அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் புரட்டாசி மாதத்து கடைசி செவ்வாய்க்கிழமையில் முருகனை நினைத்து இதை தவறாமல் செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாடு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஆனா முருகன் அப்படின்னா எல்லாருக்குமே இஷ்ட தெய்வம்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு செவ்வாய்க்கிழமை வழிபாடும் சஷ்டி திதி வழிபாடும் தான். அதிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி மலர் சாற்றி தேன் அல்லது செவ்வாழை பழத்தை பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. முருகனின் அருளால நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். அதன் பிறகு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம், அல்லது காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது மாலை ஆறு டு ஏழு நாற்பது இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல முருகப்பெருமானுக்குரிய இந்த எளிமையான வழிபாட்டு முறையை செய்யுங்க. அதை செய்யும் போது இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டக்கூடிய இந்த ஒரு முத்திரையை தவறாம ஒரு ஐந்து நிமிடங்கள் பூஜையில அமர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமா தீரும். குறிப்பாக சொந்த வீடு யோகம் உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் வருகிற கந்த சஷ்டி பற்றி எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. கந்த சஷ்டி, இந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். இந்த சஷ்டி விரதத்தை எளிமையான முறையில எப்படி செய்யலாம், ஆறு நாள் விரதம் இருக்கிறது எப்படி, ஒரு நாள் இப்படி இருக்கலாம், மூணு நாள் எப்படி இருக்கலாம், எல்லா விஷயமே நான் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த முத்திரையை தான் நீங்க பூஜை அறையில அமர்ந்து செய்யணும். நீங்க எப்ப வழிபாடு செய்றீங்களோ விளக்கெல்லாம் பொருத்தி மந்திரமெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு உங்களது வலது கை இடது கை ரெண்டு கையிலையும் இந்த முத்திரையை முதல்ல வச்சுட்டு உங்களுடைய கைகளை தொடை மேல வச்சு கண்களை மூடிக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து மனதார முருகனை நினைத்து நீங்க கேட்டது நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. குறைந்தபட்சம் இந்த முத்திரையை ஐந்து நிமிடங்கள் நீங்க கையில வச்சிருங்க. அதன் பிறகு இந்த முத்திரையை நீங்க கலைச்சிட்டு கைகளை இருக்கை கூப்பி முருகப்பெருமானை பார்த்து வணங்கி முருகப்பெருமானுக்கு நீங்க என்ன மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. எந்த மந்திரமுமே தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் கட்டை விரலால் உங்கள் நடு விரலையும் மோதிர விரலையும் நீங்க இறுக பிடிச்சுக்க போறீங்க. அவ்வளவே தாங்க. இதை நீங்க ஐந்து நிமிடம் செய்யறதுனால நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், உங்களுக்குள்ள பணவசிய சக்தி உண்டாகும், தெய்வ சக்தி அதிகரிக்கும். இப்ப நான் சொன்ன இந்த முத்திரை பயன்பாட்டுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.